முதலமைச்சராக நினைக்கும் திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலினின் எண்ணம் என்றைக்கும் ஈடேறாது என துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்துள்ளார். துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் பொள்ளாச்சியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திமுக உட்கட்சி விவகாரத்தில் அதிமுக எப்போதுமே தலையிடுவது இல்லை என குறிப்பிட்டார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு பிறகு அதிமுகவுக்கு ஏற்பட்ட சில சோதனை காலகட்டத்தில் திமுக ஏன் தலையிடுகிறது என கேள்வி எழுப்பிய அவர், திமுக எப்போதும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத கட்சி எனவும் குறிப்பிட்டார். அதிமுக அரசில் சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி முதல்வராக உள்ள நிலையில் திமுகவில் ஸ்டாலின் இன்னும் முதல்வராக முடியவில்லை என்றும் அது என்றைக்கும் நடக்காது எனவும் குறிப்பிட்டார்.
கொங்கு மண்டலத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக, இந்த கட்சியில் சாதாரண டீ கடை நடத்தி கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக வர முடிந்தது. இந்த கட்சியில் சாதாரண விவசாயி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வர முடிஞ்சது. ஆனால் திமுக இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலினால் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரவே முடியல. இனி அது என்னைக்கும் நடக்காது.